ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து எல்லாருக்குமே எல்லாருக்குமே எல்லாரும் எல்லா ஆசையும் நிறைவேறணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னையிலேருந்து நான் ஒரு சபதமே எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, நம்ம வந்துட்டு டெய்லி ரொட்டீன் வந்து ஒரு வீடியோவாக டெய்லியும் ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நம்ம வந்து ஒரு டெய்லி ஒரு வீடியோவாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாள் இந்த வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். தூங்கி எழுந்து வந்து வாசல் தான் கூட்டிகிட்ருக்கேன். குட்டி பசங்க எனக்கு முன்னாடி எழுந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் செய்ய வந்துட்டேன். இந்த பக்கம் வந்து சாம்பார் வச்சுட்டு அந்த பக்கம் தோசை கல் போட்டுட்டு பாத்திரமும் வந்து தேய்ச்சிட்டேன். நான் எப்பயுமே அப்படி தான் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே உருட்டிக்கிட்டு பொழுதை கறந்துட்டு இருக்க மாட்டேன். ஒரு வேலை செய்யும் போதே இன்னும் வரையும் இன்னும் ஒரு வேலையும் சேர்த்து செய்கிற பழக்கம் இருக்குது. அதனால் வந்துட்டு கட கட கடன்னு வேலையெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு நினைப்பேன். காலைல நம்ம வீட்டில் வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசையும் இட்லி சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். என் மடியில் குட்டி பையன் உட்காந்துக்கிட்டு அவர் ஒரு பக்கம் வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்காரு, சவுண்டு போட்டுன்னு இருக்காரு. நம்ம வந்து இன்றைக்கி நிலத்துக்கு போக போகிறோம். நம்ம நடவு வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு களை பறிக்க ஆள் வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிடுது. வத்த குழம்பு நேற்றைய நாள் வத்த குழம்பு இருந்தது. எப்பயுமே பல பழைய குழம்பு வந்து பார்த்திங்கன்னா வீணாக்க மாட்டோம். அது ஒரு ஒரு கரண்டி ஆளுக்கு ஒரு கரண்டி வச்சு சேர்த்து சாப்பிட்ருவோம் நாங்கள். அது மட்டும் இல்லாமல் வத்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இட்லி டிஃபனுக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கும். எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது என்ன டேஸ்ட்டுன்னு கேட்பீங்க. ஆனால் வத்த குழம்பு டிஃபனுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ குட்டி பையனுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு கழனிக்கு தான் போகிறோம். நடவு சாரி களை எடுக்க ஆள் வராங்க. நம்மளும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஆட்டோ எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. அவங்களுக்கு தண்ணி கேன் தண்ணி கேனு, பாப்பாங்களுக்கு பால், பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. கொஞ்ச நேரம் வந்துட்டு அவங்க பதினோரு மணிக்கு காலையில் பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து நடவுக்கு ஆள் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரப்பு கல்லெல்லாம் கொஞ்சம் எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் கூடலாம் என்னால் எனக்கு அந்த அளவு எடுக்க தெரியாது. ஏதோ எடுக்க தெரிஞ்சாலும் வந்து நம்ம களை கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அதனால் வந்துட்டு ஓகே, நம்ம வேலை நம்ம வீட்டு வேலை நம்ம தானே பார்க்கணும். அதே மாதிரி ஆட்கள் கூட கொஞ்சம் நம்ம நம்ம நிலத்துல வந்து இப்போ களை எடுக்கிறாங்க, நடவுன்னு வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து இறங்கி அவங்க கூட கொஞ்சம் வேலை பார்த்தோம் அப்படின்னா செய்கிறவங்களே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மெதுவாக செய்ய மாட்டாங்க. ஓகே, இவங்களுக்கு வேலை தெரியும் போல இருக்குது அப்படின்னு நம்ம கூடவே வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு ரீசனு. அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா நம்ம காலையில் டிஃபன் தானே பண்ணிட்டு போனோம், லஞ்சு செய்யணும் இல்லையா. இவங்க சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, சிக்கன் பிரியாணி செய்ய சொல்லி. அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சிக்கன் பிரியாணி மட்டும்தான். என்னை இட்டுன்னு அந்த வீட்டில் விட்டுட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா கொல்லைக்கு மறுபடியும் போயிட்டாங்க. ஏன்னா ஆட்கள் வந்து காலையில் பதினோரு மணிக்கு வந்தாங்கன்னா சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு தான் வீட்டுக்கு போவாங்க.
அது வரைக்கும் அவர் வந்து கழனியில் தான் இருப்பார். நமக்கு குட்டி பசங்க இருக்காங்கல்ல, குட்டி பசங்க இல்லைன்னா நம்மளும் சாப்பாடெலாம் கட்டின்னு கழனியிலே போயிருக்கலாம். குழந்தைங்க இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டோம். கழனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருந்திருப்பேன். ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கடாயிலே கொஞ்சமாக பிரியாணி செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே இருக்கணும்னு நினச்சாலும் குட்டி பையன் வந்து விட மாட்டான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒன்றரை மணி ஆயிடுச்சு லஞ்சுக்கு. எப்பயும் பாப்பாங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே சாப்பாடு கொடுத்துருவேன். இன்றைக்கி செய்யும் போதே பாப்பா வந்து பசிக்குது பசிக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே எனக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக போச்சு, என்னடா இது, இன்னும் கொஞ்சம் நேரம் முன்னாடியே வந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சின்ன சின்ன ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், ஆனால் ஃபுல் வீடியோ வந்து ஒரு சிலது தான் போட்டிருக்கேன். சாப்பாடு செஞ்சுட்டு அவருமே சாப்பாட்டுக்கு வந்துட்டார். எல்லாம் குடும்பத்தோடு உட்காந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு வந்து பிரியாணி வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒரு மாதிரி ரஃப்பாக வர வரன்னு இருந்தால் எனக்கு பிடிக்காதுங்க. நான் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக செய்வேன். அது வீட்டில் கேட்பாங்க, உன் பிரி நீ செய்கிற பிரியாணி மட்டும் நல்லா இருக்குது அப்படின்ற. ஏன்னா சாதம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஜூஸியாக இருக்கும். ஒரு ஒரு சாதமும் அப்படியே தனியாக சாஃப்டாக, ஒரு ஒரு அரிசியும் தனித்தனியாக இருக்கும். அந்த மாதிரி செய்வேனா ஒன்று சாதம் வந்து ரொம்ப வெந்து போயிடும், ஒரு இல்லைன்னா வந்து வேகாமல் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீ செய்கிறது மட்டும் ஒரு மாதிரி கையில் எடுத்தால் ஜூஸியாக இருக்குது, ஆனால் வந்துட்டு சாதம் வந்து நல்லா வெந்து பொல பொலன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, தெரியல. ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு கைப்பக்குவம், ஆளுக்கு ஆள் ஒரு ஒரு அது அது ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னு ஏதோ ஒன்று கை பக்கம் வரும்ல, அந்த மாதிரி போல் இருக்குது. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே. சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.